ஹாய் காய்ஸ் இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்க அப்படின்னா அடர்ந்த காடு காட்டுக்குள்ளே தேனை தேடு இதான் இன்றைக்கான டாபிக் ஸோ இன்றைக்கி நாங்கள் தேனை தேடி வந்திருக்கோம் நம்ம நிறைய தேனை ஹன் பண்ண போகிறோம் வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஒரு தான் சொல்கிறேன் அந்த அடல தேனே இருக்காது ஒர்க் அவுட் ஆகாது இப்போலாம் யாருமே வரதில்லை பொழுது உள்ள தேனா அதோ பேர் கரெக்டாக அந்த பாயிண்டில் மேலேயா ஆமாம் மேலே தான் சின்ன தைன்தான் இதுக்குள்ளே போகிறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு போல் வா கையாலே உடச்சிடலாம் இதுவருக்கு போருக்கு போருவா ஈஸியாக வா ஈஸியாக இருக்கான்லாம் சொல்ல மாட்டேன் பட் இருக்க பொருத்தேன் சின்னதாக சின்ன திலான தெலுதான நினைக்கிறேன் ஆ சரி ஏய்யா அதனால பார்த்து காலை பார்த்தேன் கிடையாது

முல்லை கட்டியிருக்கு சுட்டமுல்லையா உடச்சா கூட வராதா இடையே அவ்வளோ

வந்தான் என் தம்பி வெர் படத்துலந்து வந்து இருக்கேன் தேன் முடியலையா வரவா எடுக்கிறான் பாருங்க பாருங்க உங்களை எல்லாம் ஊத்திச்சு பொறுமையா பொறுமையாடுதா டேமேஜ் நோ டேமேஜ் ஏய் கீழே ஊத்திக்கு போறா வேஸ்டா போனா அது கொடி போதில்ல ஏய் கிழ ஊத்துரா சிந்துதுரா போச்சுரா தேனு கீழே சிந்துதுரா சிந்துதுராடா போடா இவ்வளவு பாத்திரம் கூட எடுத்துட்டு வராடா கவர் எடுத்துட்டு வந்தியாண்ணா நல்லதா போச்சு பாத்து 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 அந்த ஏடு கூட விட்டுரு யோ அம்மா ஃபோன் பண்ணுறாங்க காய்ஸ் இதுதான் தேனுக்கு அடியில் இருக்கும்ல அந்த ஏடு பாருங்க இதுதான் எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு தேன் கிடச்சாச்சு தேன் கீழே இருக்கு பாருங்க ஃப்ரெஷ்ஷான தேன்

வெற்றிகரமாக ஒரு தேனை அடிச்சிட்டோம் அறுவை எங்கள் அம்மா வேறு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி வராங்க நீங்கள் இல்லையா நான் எடுத்துகிட்டு வந்தேன் பாப்பா எடுத்துகிட்டு வந்தனே ஸோ தேன் அழிச்சதுக்கு அப்புறம் எதுவும் இவங்க வந்துடுவாங்க தேன் ஆயிடுச்சதுக்கப்புறம் தேனுக்கு வந்து தண்ணி தெரியாதுன்னு சொல்லுவாங்க ஸோ அதனால் வந்து தேன் டக்குன்னு நம்மளை கொட்டாது அதெல்லாம் வந்து பழைய காலத்தில் சொன்னது அதை அப்படியே ஃபாலோ பண்ணும் ஓ வெற்றி வெற்றி தேன் வந்து ரொம்ப இதையும் தெரியாது வச்சிடலாம்ல இதை பாருங்க இவர் ஒரு வீடை தேடிங்கிறாரு அங்கே பாருங்க தண்ணிலாம் பறந்துட்டுருக்கு முள்ளு செடின்றனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல ஏய் இது வந்து இந்த முள்ளாக இருந்தால் ஈஸியாக உடச்சிட்டு இருக்கலாம் கொடி முள்ளாக இருக்குது மேலே ஃபுல்லாக முள்ளு நீ அழுத்துறதுலேயே பாதி எல்லாம் வெளியே காயிடுதுடா நீ அழுத்தாதடா அதை வயிற்றுல வயிற்றுல ஒட்ஸ் வரும் வரோம் கரெக்டாக அப்புறம் எது வரைக்கும் வந்துருச்சு போகிறேன் நெய் நெய் எடுத்துட்டு வா நெய் நெய் அழுத்தும் போதே பாருங்கள் இவ்வளோ வந்துடுச்சுன்ட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட் பண்ணி பாருங்க ஓகே தம்பி சாப்பிட்டாப்புல நம்ம அப்புறமா சாப்பிடுவோம் போயிட்டு அங்கே ஒரு மேடம் மற்றவங்க வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க இருப்பாங்க நெக்ஸ்ட் பேக் பண்ணிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் வீக் தேனை தேராக தொடர்ந்து இணைந்துடுங்கள் வா அந்த பக்கம் வாடிக்க மறுக்குது ஆய் காய் வெற்றிகரமாக நாங்கள் தேன் அடிச்சுட்டு வந்தோம் இதான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த தேன் கொஞ்சம் போய் சாப்பிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம் உங்களுக்கு தேன் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா மறக்காமல் கேட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தேன் உங்கள் வளர்க்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ பை பாய்